எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 81 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணால் this is my mom Padmavathi, உங்களை சேனல் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப வந்து இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. ஸோ indigo நிறுவனம் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா 9வது நாளாக வந்து இன்றைக்கும் நிறைய விமானங்கள் ரத்து பண்ணியிருக்காங்க. இதனால் மக்கள் ரொம்ப ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க. தயவு செய்து இந்த indigo நிறுவனம் இந்த பதிவு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக மக்களுக்காக ஒரு நல்லது பண்ணுங்கள். ஸோ அவங்க டிக்கெட்ஸ்லாம் வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இம்பார்ட்டன்ட் ஒர்க்கர்ஸு, ஒரு பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர்போர்ட்டில் அழுகும்போது இந்த காட்சியை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. 2 நாளாக இருக்காங்களாம் ஏர்போர்ட்லேயே, பார்த்துங்க. விமானம் வந்து ரத்து பண்ணதுனால 2 நாளாக இருக்காங்க. 6 மாதமாக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு இதில் விளையாடுறதுக்காக ரெடியாக இருந்தாங்க. அந்த விளையாடுறதுல அவங்க மிஸ் பண்ணுறாங்க. இந்த ஒரு சான்ஸை மிஸ் பண்ணுறாங்கன்னு செம க்ரைம். அந்த ஏர்போர்ட்டில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேஸை பார்க்க முடியல. 2 நாளாக நான் எப்படி பார்த்துக்குங்க. இந்த பனி காலத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஷாக்கிங்காக இருக்குது. தயவு செய்து அந்த indigo நிறுவனம் வந்து நிறைய பேர் வேக்கன்சிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, வேலைக்காக காத்துட்ருக்காங்க. பைலட்டை வந்து நிறைய பேரை ஆட் பண்ணி தயவு செய்து நிறுவனங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 20 வருஷமாக நடத்தியிருந்தாலும் சரி, 19 வருஷமாக நடத்தியிருந்தாலும் சரி, மக்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லையா? இந்த 9 நாள் யோசிச்சு பாருங்கள். ஒரு கர்ப்பிணி பெண்ணியாக இருக்கட்டும், பெண்மணியாக இருக்கட்டும், ஸோ ஒரு விளையாட்டில் போட்டியில் கலந்துக்கிறவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து இது சஃபர் ஆகியிருக்காங்க. ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அவங்க பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் புக் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் லாஸ் ஆஃப் பே தானே. ஒரு டிக்கெட் 80,000 90,000 போட்டு அவங்க புக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் கேன்சல் ஆனால் அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும் வச்சு பாருங்கள். தயவு செய்து indigo நிறுவனம் டக்கு டக்குன்னு சீக்கிரமாக பைலட்டை நிறைய பேரை வந்து நீங்கள் ஆட் பண்ணி வேலைக்கு சேர்த்து சீக்கிரம் உங்கள் நிறுவனத்தை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிங்க. இவ்வளோ நாள் நல்லா பேர் இருந்தது, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கங்க. மக்களுக்காக கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? அதனால் இதுக்கு இம்மிடியேட்டாக வந்து நீங்கள் indigo நிறுவனம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சப்போர்ட் பண்ணணும். சீரியல் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இத்தனை நாள் பயணிகளுடைய அவங்க வருமானத்தை வச்சு இந்த indigo நிறுவனம் கோடி கோடியாக சம்பாரிச்சாங்க. இப்போ வந்து மக்களுக்கு சப்போர்ட் பண்ணலான்னா எப்படி இருக்கும்? இந்த 9 நாளாக மக்கள் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். ஒரு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா மக்களால் தாங்க பெரிய வளர்ச்சி அடைந்து சக்ஸஸ் ஆகுது. மக்கள் நினச்சா ஒரு இதை வந்து ஹைக்கும் பண்ண முடியும், கீழே இறக்கியும் விட முடியும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. மக்களுக்கான ரிட்டர்ன் பணத்தை வந்து கொடுத்துருங்க. indigo நிறுவனம் டிக்கெட் புக் பண்ணுற எல்லா பணத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க. தென் சீக்கிரம் கூடிய விரைவில் வந்து நீங்கள் வந்து சீரமைச்சு பைலட்டை நிறையா ஆட் பண்ணி, அவங்க ஓட்டுநரை நிறையா ஆட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறுவனத்தை சீராக்கிடுங்க, மெயின்டைன் பண்ணிக்கங்க. இதுதான் உங்களுக்கு நல்லது. ஒரு நிறுவனம் எத்தனையோ வருடமாக நீங்கள் வந்து காத்துட்ருந்து நல்ல ஒரு பேர் கொண்ட நிறுவனம் அது. இந்தியர்கள் 100%, 60%, 80% அதில் தான் ட்ராவல் பண்ணுவாங்க, சரிங்களா? சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது, எல்லாமே பண்ணிங்க. பட் இந்த 9 நாள் என்னங்க ஆச்சு? இதை பார்த்து என்ன விஷயம்ன்ட்டு சீக்கிரம் பண்ணிவிடுங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பொதுமக்கள் கஷ்டப்படக்கூடாது. தயவு செய்து அவங்களுக்கு சீக்கிரம் வந்து நீங்கள் நிலைமையை மாற்றி நல்ல நிலைமைக்கு கொண்டு வாங்க. உங்கள் சுகன்யா.